ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் பதினெட்டு மாத நிலுவை உயர்வு எப்போது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு ஜனவரியில் இந்த கமிஷன் அமைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓய்வூதியதாரர்களின் ஊதியம், ஓய்வூதியம் மற்றும் படைகளை திருத்தியமைப்பதற்கான பாதை தெளிவாகியுள்ளது. இந்த உயர்வு அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரும். எட்டாவது மத்திய ஊதியக் குழுவின் தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதியும் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் தலைவருமான நீதிபதி ரஞ்சன் பிரகாஷ் தேசாய் நியமிக்கப்பட்டுள்ளார். இக்குழுவில் ஐ. ஐ. எம். பெங்களூரு பேராசிரியர் புலக் கோஷ் மற்றும் பெட்ரோலியத்துறை செயலாளர் பங்கஜ் ஜெயின் ஆகியோர் இடம் பெற்றுள்ளனர். மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பை திருத்தியமைக்கவும், ஓய்வூதிய கொடுப்பனவுகளை தீர்மானிக்கவும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதியக்குழு மத்திய அரசால் அமைக்கப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்படும் என இந்த ஆண்டு ஜனவரியில் அரசு அமைத்தது. பல்வேறு அமைச்சகங்கள், மாநில அரசுகள் மற்றும் கூட்டு ஆலோசனைக் குழுவின் பணியாளர் தரப்பு ஆகியவற்றுடன் கலந்தாலோசித்த பின் இந்த வழிகாட்டு விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த கமிஷன் தனது பரிந்துரைகளை பதினெட்டு மாதங்களுக்குள் சமர்ப்பிக்கும். எட்டாவது மத்திய ஊதியக் குழுவின் பரிந்துரைகள் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தேழில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த பரிந்துரைகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் முன்தேதியிட்டு அமலுக்கு வரும். இதன் மூலம் பரிந்துரைகள் அமல்படுத்தப்படும் போது ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதலே சம்பள உயர்வு மற்றும் ஓய்வூதிய உயர்வுக்கான நிலுவைத் தொகைகள் வழங்கப்படும். இருப்பினும் படிகள் பிற்கால தேதியிலிருந்து மாற்றியமைக்கப்பட வாய்ப்புள்ளது.